தமிழராட்சி பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். அதாவது வந்து விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் மீட் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்திகள் வந்து பரவி வந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்களை பார்க்கறதுக்காக விஜய் வந்து ஒரு தூது அனுப்பியிருக்காராம். அந்த தூது யார் மூலமாக வந்திருக்கு அப்படின்றது இன்னும் தெரியவில்லை. இந்த நிலையில் வந்து விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களை சந்திக்க விரும்பியிருக்கிற செய்தி வந்து இப்போ வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஏற்கனவே விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் ஸ்டார்டிங்கில் வந்து இணைந்து செயல்பட்டாங்க. அதாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தவெகவில் வந்து சில விஷயங்கள் வந்து சீமான் அவர்கள் தான் அட்வைஸ் கொடுத்து தவெகவை இப்படி நடத்த அப்படி வழி நடத்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணதாக சொல்லப்பட்டுச்சு. இந்த செய்தியை வந்து சீமான் அவர்களும் மறுக்கலை அப்படின்றது ஒன்று இருக்குது, விஜய் அவர்களும் மறுக்கலை அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் வந்து இதுக்கப்புறம் மறுபடியும் வந்து தவெக நாதக கூட்டணி வந்து மலருமா அப்படின்ற கேள்வி வெளிவந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களை சந்திக்கிறதுக்கான தூது அனுப்பியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. புஸ்ஸி ஆனந்தே சீமான் அவர்களை சந்தித்தாரா அப்படின்ற கேள்விகள்லாம் எழும்புது அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. உங்களுக்கு தான் பயங்கரமான பலமான கட்சியாக நீங்கள் இருக்கீங்களா, நாங்கள் திரள் நிதி தானே வாங்குறோம், எங்கள் கூட ஏன் நீங்கள் வந்து கூட்டணிக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில தம்பிகள்லாம் வந்து கேள்விகள் கேட்க தொடங்கியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. விஜய் அவர்களே முன்னாடி வந்தது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த ஒரு சீமான் நடத்திய பேரணி இருக்கு இல்லையா, இந்த பேரணி வந்து எல்லா இடத்துல டெல்லி வரைக்கும் இந்த பேரணி அதிர்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த பேரணி தான் இதுக்கும் காரணமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை அனைத்து சாதிய தலைவர்களையும் ஒரு தமிழ் தேசிய மேடையில் ஏற்றி அழகு பார்த்த ஒரு சீமான் அவர்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களை வந்து தூது அனுப்புகிற விஷயம் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த அரசியல் இதெல்லாம் நடக்கிறதா, ஆனால் சீமான் அரசியல் வந்து இந்த தமிழ்நாட்டு அரசியல்லேருந்து வேறையாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் யார்கிட்டையுமே அவ்வளோவா போயிட்டு கூட்டணிக்காக பேச மாட்டார். கூட்டணி பேரங்கள்லாம் அரசியலில் நடக்கும் எலெக்ஷன் வரும்போது, அதெல்லாம் சீமான் அவர்கள்கிட்ட நடக்கவே நடக்கும். நான் தனித்து போட்டி 234 பாதி ஆண்கள் பாதி பெண்கள்ட்டு அப்படின்ட்டு போயினே இருப்பார் அறிவிச்சிட்டு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.